வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்ற இந்த தமிழரசு கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற இபிடிபி சந்திப்பு தொடர்பாக இப்பொழுது நிலத்திலும் புலத்திலும் பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட விமர்சனங்கள் ஒருவரை மற்றவர் சாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக இன்றைய காணொலியிலே பேசப்போகிறோம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க. சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், தமிழரசு கட்சியின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் ஸ்ரீதர் தியேட்டருக்கு விஜயம் செய்து அங்கே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற இபிடிபி கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்திருக்கிறார். முன்னதாக இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு தனக்கு குறுஞ்செய்தி அனுப்பியதாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருந்தார். அது குறுஞ்செய்தியோடு போக போகிறது என்று நாங்கள் பார்த்த வண்ணம் இருந்த வேளையிலே தான் இப்பொழுது சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பலத்த குழப்பத்தை தமிழரசு கட்சிக்குள்ளும் வெளியிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஸ்ரீதரன் போன்று இருக்கின்றவர்களிடம் விசா விசாரித்த போது அப்படி எந்த தகவலும் தங்களிடம் அனுமதி பெறப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் அதன் பதில் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் மிக கனகச்சிதமாக தனது காயை நகர்த்தி இருக்கிறார் என்றே பார்க்க தோன்றுகிறது. நேரடியாக தான் தொடர்பு விடாமல் சி வி கே சிவஞானத்தை வைத்து இந்த காயினை நகர்த்தி இருக்கிறார். அது என்னன்னு சொன்னால் ஒரு முன்னோட்டம் பார்க்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு காலகட்டத்தில் ஒட்டுக்குழு என்று சொல்லியும் தமிழ் மக்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்றும், தமிழ் மக்கள் பலரை கொலை செய்தார்கள் என்றும், பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களை கொலை செய்தார்கள் என்றும், நிமலராஜன் போன்ற ஊடகவியலாளர்களின் கொலைக்கு காரணமாக இருந்தார்கள் என்றும், சிவாஜிலிங்கம் தாக்கப்பட்டதற்கும் தமிழரசு கட்சி அல்லைப்பிட்டி பகுதிகளை வைத்து தாக்கப்பட்டதற்கும் ஒருவர் கொலை செய்யப்பட்டதற்கும் முழு முதல் காரணமாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஏதாவது ஒரு அரச கட்சி ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் அந்த கட்சியின் காலை கழுவி அதன் பிற்பாடு ஏதோ ஒரு அமைச்சர் பதவியை எடுத்து அதன் பிற்பாடு செயற்பட்டு வந்த டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒட்டுக்குழுவின் தலைவரோடு இவர் சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். இவை தொடர்பாக பெரும் குழப்பம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இதற்காக இந்த தமிழ் தேசியம் சார்ந்திருக்கின்ற இந்த கட்சி தமிழ் தேசியத்தை தனது மூச்சாக கொண்டு எழுபத்தைந்து ஆண்டுகளாக செயற்பட்டு வந்த தமிழரசு கட்சி ஏன் இப்படி ஒரு முடிவினை எடுத்ததென்று பார்த்தால், இது முழுக்க முழுக்க சுமத்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நடியின் வேலையாகத்தான் இருக்கிறது. தமிழரசு கட்சியை பிளவுபடுத்தி தமிழரசு கட்சிக்குள்ளே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து தூக்கி எறியப்பட்ட ஒருவராக இருந்து வருகின்ற சுமந்திரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழரசு கட்சியின் நரி, செய்த ஒரு வேலையாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இன்று யாருக்கு எதிராக செயற்பட்டார்களோ, யாரை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ, தமிழ் மக்கள் இந்த முறை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை முற்றுமுழுதாக நிராகரித்திருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களிடம் பல்வேறுபட்ட ஆசனங்களை பெற்று வந்த அந்த கட்சி இந்த வருடம் இந்த முறை இடம்பெற்ற தேர்தலின் போது முற்று முழுதாக துடைத்து அழிக்கப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி சபையில் கூட ஒரு சில ஆசனங்களை மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அவர்களுக்கு இருந்திருந்த இந்த காலகட்டத்தில் இப்பொழுது சுமந்திரன் தனது சுயலாபத்துக்காக, முற்று முழுதாக தனது சுயலாபத்துக்காக எடுத்த முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட சுமந்திரன் மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியில் தான் ஒரு கதாநாயகன் போன்று வெளிவருவதற்கு இதை ஒரு காரணமாக பயன்படுத்தியிருக்கிறார். உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அந்த மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஒரு தீர்வு காண முடியாத சுமந்திரன் தமிழ் தேசியம் சாராத இவ்வாறு இருக்கின்ற இந்த கட்சியோடு, அதாவது ஒட்டுக்குழு என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியோடு சேர்ந்து எதற்காக தமிழ் தேசியத்தை விலபேச முற்பட்டார் என்று எல்லோரும் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு காரணமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் C V K Sivagnanam. C V K சிவஞானத்துக்கு இப்பொழுது ஓரளவுக்கு புரிந்திருக்கும் தான் எங்கே கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறேன் என்று. அதாவது சுமந்திரன் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒரு முன்னோட்டம் விட்டு பார்த்திருக்கிறார். எப்படி தமிழ் மக்கள் மத்தியிலே இது போகிறது, தான் பின்னணியில் இருந்து கொண்டு சி வி கே சிவஞானத்தை இப்பொழுது ஏவி விட்டிருக்கிறார். ஏவப்பட்ட அம்பு சரியாக வேலை செய்திருக்கிறது. ஆனால் அந்த அம்பு இனிமேலும் தமிழ் மக்கள் மத்தியிலே தூரதேசம் பாயுமா என்பதுதான் இப்பொழுது தமிழ் மக்களின் கேள்வியாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் தமிழ் தேசிய போராட்டத்தை விமர்சித்தவர், தமிழ் தேசிய விரோத செயற்பாடுகள் பலவற்றிலே ஈடுபட்டவர், பலர் கடத்தி காணாமல் போவதற்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒட்டுக்குழுவோடு தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வருகின்ற இந்த தமிழரசு கட்சி போய் பேச்சுவார்த்தை நடத்தியது ஒட்டுமொத்த தமிழர்கள் மத்தியிலே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிரிகாலில் ஏறி நின்று செருப்பு ஆகினாய், தமிழ் ஈழ மண்ணை எண்ணெயூற்றி நெருப்பு மூட்டினாய் என்கின்ற பாடல் வரிகள் தான் இப்பொழுது ஞாபகத்துக்கு வருகின்றன. சி வி கே சிவஞானமும் சுமந்திரனும் செய்திருக்கின்ற இந்த இழி செயல். அது தவிர தமிழரசு கட்சியில் இருக்கின்ற மத்திய குழுவிலே எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை, மத்திய குழுவிலே தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை, மத்திய குழுவோடு கலந்து ஆலோசிக்கப்படவில்லை. அது தவிர ஸ்ரீதரன் என்று சொல்லப்படுகின்ற மாபெரும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற ஒருவர் இருக்கின்ற அந்த கட்சியிலே அவர்தான் தலைவராக தே தெரிவு செய்யப்பட்டவர். அதையும் கொண்டு வந்து வழக்கிலே போட்டவர் இந்த சுமந்திரன். எனவே அவரிடம் கூட ஒரு கேள்வி கேட்கப்படாது. தனக்கு தெரிந்தவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு மத்திய குழுவை நிர்வகித்து வருகின்ற சுமந்திரன் தான் செய்வதற்கு எல்லா வகையிலுமே இந்த மத்திய குழுவில் இருப்பவர்கள் தலையாட்டுவார்கள் என்கின்ற போர்வையிலே அவர் இந்த செயற்பாட்டை எடுத்திருக்கிறார். அது தவிர இனி வரப்போகின்ற காலகட்டங்களில் அவர் எதை சொல்லப் போகிறார் என்றால், அது தலைவர் தனக்கு இருக்கின்ற ஒரு அதிகாரத்தின் அடிப்படையில் சி வி கே சிவஞானத்துக்கு தலைவர் என்கின்ற அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தின் அடிப்படையிலே தான் அவர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை சந்தித்தார் என்று சொல்லப் போகிறார். இது நடக்கும், இதற்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது போல் தெரிவிப்பார். சி வி கே சிவஞானம் என்று சொல்லப்படுபவர் சுமந்திரனின் நிழல் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். எனவேதான் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு எதற்காக நீங்கள் ஈபிடிபி கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாக்கு குறும் செய்தி அனுப்ப வேண்டும், அல்லது நீங்கள் மத்திய குழுவை கூப்பிட்டு மத்திய குழுவோடு ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இன்னொரு பக்கத்தால் பார்க்க போனால் அசோகா ஹோட்டலில் வைத்து தமிழ் மக்களை அடித்து துன்புறுத்தி பல்வேறுபட்ட இளைஞர்களை காணாமல் செய்து பொதுமக்களின் மலவாயிலில் போத்தல் உள்நுழைத்தவர்கள் பலர் இப்பொழுது தமிழ் தேசிய கட்சி தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்திருக்கிறோம் தானே, ஏன் இவரோடு சேர்ந்தால் என்ன என்று சொல்லி சிலர் கூறுவார்கள். அவரும் இப்பொழுது இந்த சங்கு கட்சியிலே இருக்கிறார், ஞானஸ்நானம் பெற்றுவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் தேசிய பரப்புக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் காலம் கடந்தவற்றை சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பல்வேறுபட்ட இளைஞர்களின் காணாமல் போ போனமைக்கும், பல்வேறு இளைஞர்களை வலுக்கட்டாயமாக பிடித்து வந்து பயிற்சி கொடுத்ததற்கும், பல்வேறுபட்ட இளைஞர்களுக்கு சொல்லுனா துன்பங்களை விளைவித்ததற்கும், அகிலன் என்று சொல்லப்படுகின்ற பரியோவான் கல்லூரியினுடைய அந்த உயர்தர மாணவனின் கொலைக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் இப்பொழுது அரசியல் நீரோட்டத்துக்கு வந்திருப்பது போன்று டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒட்டுக்குழுவின் தலைவரும் இப்பொழுது அரசியல் நீரோட்டத்துக்கு வந்திருக்கிறாரா என்றுதான் பார்க்க தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் பொதுமக்கள், அதாவது தமிழீழ மக்களால், தமிழ் பேசுகின்ற மக்களால் முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் டக்ளஸ் தேவானந்தா. தீவக பகுதி தனது அசைக்க முடியாத நம்பிக்கை என்றிருந்த அவருக்கு தீவக மக்களை இம்முறை வாக்களிக்கவில்லை. எனவே இந்த மாநகர சபை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சீட்டுக்காக, ஒரு ஆசனத்துக்காக தமிழ் தேசியம் என்று எழுபத்தஞ்சு வருடமாக தமிழ் தேசிய நீரோட்டத்திலே நீந்தி கொண்டிருந்த இந்த தமிழரசு கட்சி இப்படி மாறியிருப்பது வெட்கக்கேடிலும் ஒரு கேவலம் என்று அரசியல் ஆய்வாளர்களால் நோக்கப்படுகிறது. நாளை இவர்கள் கருணா பிள்ளையான் போன்றவர்களோடும் சேர மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? கடந்த காலங்களை சற்று திரும்பி பாருங்கள்.
பாராளுமன்ற உறுப்பினராக டக்ளஸ் தேவானந்தா இருந்த வேளையில் அவர் பேசிய பேச்சுக்கள், ஏதோ ஒரு க கட்சியை பிடித்து அதிலே ஒரு அமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டு இந்த அமைச்சர் செய்த, முன்னை நாள் அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற இந்த டக்ளஸ் தேவானந்தா செய்தவற்றை சற்று சிந்தித்து பாருங்கள். அவர் பேசிய பேச்சுக்களை சற்று சிந்தித்து பாருங்கள். தமிழ் விரோத செயல்களிலே இவர் ஈடுபட்டார் என்று பல்வேறுபட்ட குற்றங்கள் இவர்கள் மீது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நிமலராஜன் என்று சொல்லப்படுகின்ற எங்கள் ஊடகவியலாளர் கொலையில் இவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு தண்டனைகள் இவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்டவரோடு கட்டாயம் ஒரு சீட்டுக்காக தமிழரசு கட்சி சேர வேண்டுமா என்பதுதான் எல்லோரது கேள்வியாகவும் இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவை தொடர்பான உங்களது தீர்க்கமான கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.